இந்த ஆண்டிற்கான ஹஜ் பத்திரிகையாளர் மாநாடு நடைபெற்றது. இதில் கூறப்பட்ட ஹஜ் சுருக்கத்தின் மொழிபெயர்ப்பு நம் நேயர்களுக்காக. அல்லாஹ்வின் விருந்தினர்களுக்கு சேவை செய்வது என்பது ஒவ்வொரு சவுதி குடிமக்களாகிய எங்களுக்கு பெருமையுடன் தலைமுறை தலைமுறையாக செய்து வருகிறோம். சவுதி விஷன் 2030 முக்கிய இலக்காக அல்லாஹ்வின் விருந்தினர்களுக்கு சேவை செய்வதையே முன்னுரிமை கொண்டதாக உள்ளது. ஒவ்வொரு வருடத்தின் ஹஜ் மூலம் உலகிற்கு நாட்டினுடைய வலுவான ஒழுங்கமைப்பையும் சிறந்த சேவை வழங்கும் திறனையும் வெளிப்படுத்துகிறது. தங்களுடைய தலைமை புனித யாத்ரீகர்களுக்கு சேவை செய்வதை ஒரு பாக்கியமாக கருதப்பட்டு அவர்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை கொடுப்பதை இலக்காக கொண்டுள்ளது. உள்துறை அமைச்சரின் தலைமையிலான உயர்நிலை ஹஜ் குழு அல்லாஹுவின் விருந்தினர்களுக்கு உயர்ந்த தரமான சேவைகளை உறுதி செய்ய துல்லியமாக செயல்படுகிறது. அனுமதியின்றி ஹஜ் இல்லை என்னும் பிரச்சாரம் புனித தலங்களின் புனிதத்தை பாதுகாப்பதோடு அனைத்து யாத்ரீகர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. ஹஜ்ஜினுடைய காலங்களில் சவுதி அரேபியா அதிநவீன தொழில்நுட்ப திறன்களையும் பயன்படுத்துகிறது. கூட்ட நிர்வாகத்தை மேம்படுத்தவும் யாத்ரீகர்களின் சீரான இயக்கத்தை எளிதாக்கவும் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை வரை சர்வதேச ஹாஜிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை தாண்டியுள்ளது. மக்கா இனிஷியேட்டிவ் எனும் மக்கா பாதை முன்முயற்சி வழியாக வந்த யாத்ரீகர்களின் மொத்த எண்ணிக்கை நேற்று வரை 2,50,000 உள்ளது. இந்த ஆண்டினுடைய ஹஜ்ஜில் 25,000 ஆண் மற்றும் பெண் தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தினமும் 1.2 மில்லியன் கனமீட்டர் தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. வணிக அமைச்சகம் மக்கா மற்றும் மதீனாவில் 11,000 ஆய்வு சுற்றுப்பயணங்களுடன் தனது ஆய்வுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. நகராட்சி விவகார அமைச்சகம் ஹஜ்ஜை எதிர்பார்த்து 22,000 அதிகாரிகளை நியமித்துள்ளது. நாட்டினுடைய தலைமை மற்றும் மக்கள் ஹாஜிகளுக்கு மத வழிபாடுகளை எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் செய்வதையே முன்னுரிமையாக வைத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஊடக வழி பிரச்சாரங்களும் அடங்கும். யாத்ரீகர்களின் கடமையை செய்யும் போது பாதிக்கும் எந்த ஒரு மீறல்களையும் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். 50க்கும் மேற்பட்ட மொழிகளில் ஊடக பிரச்சாரங்கள் தவறான தகவல்களை எதிர்கொள்ள நடத்தப்படுகின்றன. இதுவரை 1.7 மில்லியன் யாத்ரீகர்கள் வந்துள்ளனர். இதில் 94% பேர் விமானம் மூலம் வந்தவர்கள். இவர்களுக்கு அளிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த சேவை தன்னிறைவை கொடுக்கிறது. இந்த வருடத்திற்கான ஒருங்கிணைந்த ஹஜ் ஊடக செயல்பாட்டு மையம் அனைத்து நிறுவனங்களிலும் ஊடக முயற்சிகளை ஒருங்கிணைத்து ஒருமைப்படுத்துவதற்காக தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஹஜ் ஊடக மன்றம் நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் 5,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை வரவேற்றிருக்கிறது. தகவல் அமைச்சகம் 25க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஊடக பிரதிநிதிகளின் மூலம் ஹஜ், இஸ்லாம் மற்றும் அமைதி குறித்து எடுத்துரைத்திருக்கிறது. இந்த ஆண்டு ஹஜ்ஜிற்காக புனித பள்ளிகளில் மக்கள் அதிகம் கூடும் அளவிற்கான தரத்தை உயர்த்தியுள்ளன.
ஆஸ்மி என்னிடம் கேள் வழிகாட்டல் சேவை மேம்படுத்தப்பட்டு இப்போது 50க்கும் மேற்பட்ட இடங்களில் வழங்கப்படுகிறது. முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக 400க்கும் மேற்பட்ட மின்சார வண்டிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஹஜ் முடிந்த உடனேயே இந்த ஆண்டுக்குண்டான ஹஜ் தயாரிப்புகள் முன்கூட்டியே தொடங்கப்பட்டது. துல்காய்தா மாதத்தில் 37,000 ஆய்வு சுற்றுப்பயணங்கள் நடத்தப்பட்டு உயர்ந்த தரம் மற்றும் சேவைகளை வழங்க உறுதி செய்யப்பட்டு இதில் 3400 குறைகள் கண்டறியப்பட்டு அவை அனைத்தும் உடனடியாக சரி செய்யப்பட்டன. பல நாடுகள் போலி ஹஜ் பிரச்சாரங்களை எதிர்த்து முயற்சிகள் மேற்கொண்டதற்கு நாங்கள் பாராட்டுகிறோம். பயணத்திற்கு முன் பயிற்சியளிக்க பல நாடுகளில் உள்ள யாத்ரீக விவகார அலுவலகங்களுடன் இணைந்து செயல்படுகிறோம். மேலும் புனித தலங்களில் தொலைந்து போன யாத்ரீகர்களுக்காக 120 வழிகாட்டல் நிலையங்களை ஒதுக்கியுள்ளோம். ஹஜ் திட்ட அலுவலகம் விஷன் 2030 நிர்வாக திட்டங்களில் ஒன்றான அல்லாஹ்வின் விருந்தினர்களுக்கு சேவை திட்டத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. புனித யாத்ரீகர்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்க 45,000 தொழில்முறை வல்லுநர்கள் போக்குவரத்து மற்றும் தளவாட துறைகளில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு ஹஜ்ஜின் பாதைகளில் மேம்படுத்தவும் தரத்தை மேம்படுத்தவும் வெப்ப அழுத்தத்தை குறைக்கவும் ரப்பர் பூசப்பட்ட பாதைகளின் பயன்பாடு 30% அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு ஹஜ்ஜில் ஹாஜிகளுக்கு எளிதாக்க டிஜிட்டல் சேவைகள் அதிகரித்துள்ளது. ஹாஜிகளின் முக்கிய தகவல்களை கொண்ட 1.4 மில்லியன் நுசுக் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு ஹஜ்ஜிற்காக நுசுக் செயலியில் 30க்கும் மேற்பட்ட புதிய சேவைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. பொது போக்குவரத்து மையம் இந்த ஆண்டு ஹஜ்ஜில் திறக்கப்பட்டு அனைத்து போக்குவரத்து திட்டங்களையும் ஒருங்கிணைத்திருக்கிறது. மையத்தின் செயல்பாடுகளை மேற்பார்வையிட குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் பொது பாதுகாப்பு, ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் மற்றும் போக்குவரத்து ஆணையம் உள்ளிட்ட பல அமைப்புகள் அடங்கும். இந்த ஆண்டு ஹரமைன் ரயிலில் 2 மில்லியன் இருக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டை விட 4 லட்சம் இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. மஷாயிர் ரயில் ஹஜ்ஜின் போது முக்கிய போக்குவரத்து சேவைகளில் ஒன்றாகும். ஒவ்வொரு ரயிலும் சுமார் 3000 பயணிகளை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது. மேலும் 72,000 பயணிகள் வரை இயக்க முடியும். ஹாஜிகளின் வருகைக்காக விமான நேரங்கள் கண்டிப்பாக பின்பற்றப்பட்டு திட்டமிட்டபடி செயல்படுகின்றன. நாட்டினுடைய எல்லைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு யாத்ரீகர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.